ரீசெண்டாக நிறைய லாஸ் மேக்கிங் கம்பெனிஸோட IPOs வருதுல்ல சார், வேல்யூவேஷன்ஸுமே ரொம்ப கூட இருக்கு. SEBI வந்து ஒரு நியூ ரூல் இன்ட்ரடியூஸ் பண்ணா உங்களுடைய தாட் நீங்க என்னன்னு சொல்லுங்க. லைக் லாஸ்ட் 3-4 இயர்ஸ்ல IPO வரணும் அப்படின்னா லாஸ்ட் 3-4 இயர்ஸ்ல அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ராஃபிட் மேக்கிங்காக இருக்கணும் அப்படின்ற ரூல் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க.
செபியினுடைய வேலை எதுனா, கம்பெனி டிஸ்க்ளோஸ் பண்ணுற டீட்டெயில்லாம் கரெக்டாக இருக்கா, உண்மைத்தன்மை வாய்ந்ததா அப்படிங்கிறது தான் செபியினுடைய ரோல். கம்பெனி லாபம் பண்ணுமா நஷ்டம் பண்ணுமான்னு பார்க்க வேண்டிய வேலை செபியினுடையது இல்லை.
ம்.
சின்ன முதலீட்டாளர் வந்து நஷ்டம் பண்ணுற கம்பெனியில் போய் சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் SEBI என்ன சொல்கிறாங்கன்னா, இஷ்யூவில் நிறைய வந்து இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டருக்கு ஒதுக்க சொல்கிறாங்க.
ம்.
ஸோ இதை முற்றிலும் புரிந்த ஒரு முதலீட்டாளர் தான் அதில் பணம் போடணுன்றது தான் செபியினுடைய அரண் சின்ன இன்வெஸ்டருக்கு. மற்றபடி இன்வெஸ்டர் தான் தன்னை பாதுகாத்துக்கணும். SEBI வந்து மறுபடியும் போய் ப்ராஃபிட் மேக்கிங் கம்பெனி தான் வரணும், இந்த வேல்யூவேஷனில் தான் விற்கணும், இந்த வேல்யூவேஷன் அதிகம், இந்த வேல்யூவேஷன் கம்மின்னு இன்டர்ஃபியர் பண்ணுற வேலையை செய்யக்கூடாது, செய்யவும் செய்யாது.